உங்களோட இயேசு இருக்கிறாருங்க. நானும் என் இயேசுவும். ஒரு கிராமத்துல ஒரு செல்வந்தர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர்கிட்ட நிறைய வேலைக்காரர்கள் இருந்தாங்களாம். ஒவ்வொரு வேலைக்காரர்கள் அவர் வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்றாங்க, தன்னுடைய பிள்ளைகளை மாதிரிதான் அந்த செல்வந்தர் நடத்தினாராம். அவர் சொல்ற எல்லா இடத்துலயும் போய் வேலைக்காரர்களா வந்து சரியான நேரத்துல வேலை செய்யறவங்களா இருந்தாங்களா. ஆனா அதுல ஒரு வேலைக்காரன் மட்டும் அந்த செல்வந்தருக்கு ரொம்ப க்ளோஸா இருந்தாராம். அப்போ பண்டிகை நாள் அந்த கிராமத்துல வரும் பொழுது என்ன பண்ணாங்களா, பண்டிகைக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வேலைக்காரர்களுக்கு நிறைய வேலையை கொடுத்துட்டு அந்த செல்வந்தர் என்ன பண்ணாங்களா, ஒவ்வொரு வேலைக்காரரை ஈவினிங்கா அவருக்கு கூப்பிட்டு வாங்க, இந்த பண்டிகைக்கு நீங்க செலிப்ரேட் பண்ண போறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு என்ன வேணும் உனக்கு என்ன வேணும்னு எல்லாருக்கும் கூப்பிட்டு கூப்பிட்டு அவங்க தேவைகள் எல்லாம் சந்திச்சாராம். ஆனா அவருக்கு ரொம்ப க்ளோஸான ஒரே ஒரு வேலைக்காரர் கூடவே இருந்தார் பாத்தீங்களா, அவர் மட்டும் ஒண்ணுமே கேட்கவே இல்லையா. ஒண்ணுமே கேட்கலன்னு அந்த செல்வந்தர் என்ன பண்ணாரா, டேய் உனக்கு என்னடா வேணும், எல்லாருக்கும் நான் கொடுத்துட்டேன், நீ என்கிட்ட கேட்கவே இல்லையே அப்படின்னா. அந்த வேலைக்காரர் என்ன பண்ணாரா, ஐயா நான் உங்களை பார்த்துட்டே இருக்கேன் ஐயா, எனக்கு என்ன தேவைன்றது எல்லாம் உங்களுக்கு தெரியும், நீங்க என்ன பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசுலயே நினைச்சிட்டாரா, வாய் திறந்து சொல்ல இல்லையா. ஆனா அந்த செல்வந்தர் இவரை மறந்த மாதிரி என்ன பண்ணாரா, எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போயிட்டே இருந்தாரா. திரும்ப திரும்ப அவர் கேட்டாரா, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாரா. அவர் என்ன பண்ணாரா, அவர் முகத்தை நல்லா உத்து பார்த்துட்டே இருந்தாராம். அப்போ அந்த செல்வந்தர் சொன்னாராம், சரி உன் குடும்பத்துக்கு என்ன தேவையோ மொத்தத்தையும் நான் உனக்கு தரேன்டா, புரியுதா, மத்த வேலைக்காரங்க மாதிரி நீ இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய எல்லா தேவையும் அந்த பண்டிகைக்குரிய மொத்த காரியங்களையும் அந்த எஜமான் வந்து என்ன பண்ணாரா, அந்த வேலைக்காரருக்கு கொடுத்தாங்களாம். இந்த கதை நம்ம எதை குறிக்கிறது? அநேகர் ஆண்டவர்கிட்ட இந்த மாசத்துல ஜெபம் பண்ணுவாங்க, ஆண்டவரே எங்களுக்கு இவ்வளவு கமிட்மெண்ட் இருக்கு, இவ்வளவு தேவைகள் இருக்கு, கிறிஸ்துமஸ்க்கு நாங்க இவ்வளவு செய்யணும் அப்படின்னு வாங்கலாம். ஆனா அந்த வேலைக்காரர் மாதிரி நம்ம அவர் முகத்தை இந்த மாதத்துல நோக்கி பார்க்கிறவர்களா இருக்கிறாங்களா. நமக்கு எவ்வளவு நெருக்கம் இந்த மாசத்துலதான் வரும் இல்லையா, வருஷத்தோட கடைசி நாள். ஆனா அந்த வேலைக்காரர் போல நம்ம அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார் என்ற வார்த்தையின்படி அவரை நோக்கி பார்த்த முகங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போவதே இல்லைங்க. நம்ம இந்த நாட்கள்ல இயேசுவை நோக்கி பார்க்கலாம், நம்மளுடைய எல்லா காரியங்களையும் அவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். உங்களோட இயேசு இருக்கிறாருங்க. God bless you.